Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஹேங்கர் செட் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஹேங்கர் செட்டில் இருக்கக்கூடிய regular wear poonam saree collections தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லாங் பார்டர் கலெக்ஷன்ஸ். ஸோ பாருங்கள், லாங் பார்டர் கலெக்ஷன்ஸ்லாம் இங்கே இருக்குது. இதெல்லாம் 325 ரேஞ்சஸ்லேயே இருக்குது. ஸோ இங்கே ரெகுலர் வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ அப்படியே நமக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். 300, 400 அந்த ரேஞ்சஸில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 270 தான். ஸோ நல்லா சாஃப்ட் கூல் பூனம். ஸோ இதில் இந்த கலெக்ஷன் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். கலெக்ஷனே பார்க்கவே ரொம்ப வாவ் கலெக்ஷனாக இருக்குது. ஸோ பார்த்தோன்னே மனசுக்கு பிடிச்சிருக்கு. ஸோ பார்த்தோன்னே நமக்கு மனசுக்கு எது பிடிச்சிருக்கோ அதெல்லாம் நம்ம எடுத்து வச்சிடலாம். நல்லா கூல் பூனமில் சாஃப்டாக இருக்குது. அக்கா தள்ளிக்கோங்க. ஸோ அதோடு சேர்ந்ததான் இதுவும் நல்லா சாஃப்டாக இருக்குது ஸ்டஃப்பு. இதில் ரெண்டு கலர்ஸ் இருக்குது. ஸோ இதில் க்ரீன் எடுப்போம். ஸோ இந்த இதுவும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இதில் க்ரீனும் இன்னொரு கலர் இருந்துச்சு, அதையும் எடுத்திருக்கேன். ஸோ எல்லாமே soft cool Poonam. 335, 365, 335. So எல்லாமே 300 ரேஞ்சஸில் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த கலரும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரெட்டு, இதுவும் 375 தான். ஸோ இது வந்து கூல் பூனம் வரல, இது ஒரு மாதிரி ஷிஃபான் மாதிரி இருக்குது. பூனம் நார்மல் பூனம் மாதிரி இருக்குது. ஓ தள்ளிக்கூடம். நம்ம ஏற்கனவே இந்த டிசைனில் வேறு கலர் எடுத்துட்டோம். இதுவும் நல்லா இருக்குங்க. நல்லா ஒரு ஸ்ட்ராபெரி கலெக்ஷன் சொல்லி போட்டிருக்காங்க. 325 தான். ட்ரெண்டியாக இருக்குது கலெக்ஷன். ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. ஸோ இதெல்லாம் ரெகுலரைஸ்டு பேட்டர்னாக இருக்குங்க. இது லைட் கலரில் ஒரு ஃப்ளாரல் டிசைனில் 305. இது நல்லா இருக்குது பிங்க்கு. ஸோ இந்த டிசைன் நல்லா இருக்குது. இது வந்து 335. எல்லாமே 300 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான். இதில் பாருங்கள், இந்த சாரீ நல்லா இருக்குது. இதுவும் 330 தான். ஸோ என் மனசுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸாக நான் எடுத்து வைக்கிறேன்.
இந்த டிசைனில் நம்ம வேறு கலர் எடுத்தாச்சு. ஸோ ஒரு ஹேங்கர் ஃபுல்லாமே நம்ம பார்த்தாச்சு. ஸோ இதில் வந்து இந்த கலெக்ஷன் பார்த்தோன்னே பிடிச்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த ஹேங்கர் செட் ரெண்டு ஹேங்கரை தான் நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக பார்த்தோம். பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே 300 ரேஞ்சஸ், 335, 350 இந்த ரேஞ்சஸ் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, பூனம் கலெக்ஷன்ஸ் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அழகான பிங்க்லேருந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன்.
வச்சு அப்படி
ஸோ ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அழகான பிங்க்லேருந்து ஆரம்பிக்கலாம்.
என்ன கொடுத்த பாப்பாவுக்கு?
இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். முந்தானை வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸ் மட்டும் வருது. இந்த ஃப்ளாரல் டிசைன் மேலேயே ஸ்ட்ரைப்ஸ் வரும். ஸோ அடுத்த சாரீ இது நல்லா ட்ரெண்டியாக ரொம்ப அழகாக இருக்குது. இது ப்ளவுஸு, இது முந்தானை, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். பிளாக் பேக்ரவுண்டில், பிளாக் அக்கா இது பிளாக் பேக்ரவுண்ட், காஃபி ப்ரௌன் தானே?
ஆமா,
காஃபி ப்ரௌனுங்க. பொதுவாக பிளாக் வராது, அதனால தான் கேட்டேன். இது ப்ளவுஸு, இது முந்தானை, டார்க் காஃபி ப்ரௌன்.
டார்க்கா இருக்குல்ல.
இது சூப்பராக இருக்குங்க இந்த சாரியும். ஸோ இது எல்லாமே ரெகுலர் வேருக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கக்கூடிய வெரைட்டிஸ். எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் இந்த ஹேங்கர் செட்லேருந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். எல்லாமே 300 ரேஞ்சஸில் poonam sarees, cool Poonam, soft Poonam varieties இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்குங்க. அடுத்தது ப்ளூ, இது ப்ளவுஸு, இது முந்தானை, இது சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஃபுல்லாக வந்து பூக்கள் நிறைஞ்சிருக்கு பாருங்கள். ஸோ அடுத்த சாரீ நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்குல்ல.
இதுவும் காஃபி ப்ரௌன் தான். இது ப்ளவுஸு, இது முந்தானை, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். அடுத்த சாரீ க்ரீன் டாமினேஷனில் இருக்குது பாருங்கள். லைட் ஷேட் பேக்ரவுண்டில் சூப்பராக இருக்குது அந்த சாரீ. ஸோ அதுவும் இதுவும் ஒரே பேட்டர்ன் தான், இதுவும் அதுவும் ஒரே பேட்டர்ன் தான், கலர் தான் வேறு. இது ப்ளவுஸு, இது முந்தானை, சாரீ ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா.
இது அழகான ரெட் பேக்ரவுண்டில் காட்டுங்கக்கா. ரெட் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ நல்லா பளிஷ் லுக்கிங் சாரியாக இருக்குது பாருங்கள். 370 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ. இது ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது.
முந்தி.
இது வந்து முந்தானை. ஓகேக்கா. இப்போ அடுத்த saree, last and final saree of this video. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி கச்சமுச்சா டிசைன்.
என்ன சாரி பார்க்கணுங்க?
ஸோ இன்றைக்கி பார்த்த லோ ரேஞ்ச் hanger collections கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த hanger collections, ஹேங்கர் செட்டில் இருந்தாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தோம். இன்னும் நிறையா வெரைட்டிஸ், நிறையா கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். இந்த ஹேங்கர்லேருந்து ஒரே ஒரு சாரீ எனக்கு அப்போவே பிடிச்சிருந்துச்சு, அதையும் பார்த்து இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த சாரீ தான் அக்கா. இந்த சாரீ மட்டும் காட்டுங்கக்கா. இதுவும் பூனம் சாரீ தான். டோலா சில்க் மாதிரியான லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு பூனம் சாரீ. ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ், புது புது கலெக்ஷன்ஸை நெக்ஸ்ட் வீடியோவில் புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.